செவிலியர்கள் வந்து இவங்க அவங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே செவிலியர்கள்லாம் பணி நிரந்தரம் செஞ்சிருவோம்னு சொல்லி ஸ்டாலின் உத்தரவாதம் கொடுத்தாரு. தேர்தல் அறிக்கையிலையும் அவங்க அதை வெளியிட்டாங்க. அதை நம்பி அவங்க வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு, ஸ்டாலின் ஆட்சிக்கு வருவதற்கு அவங்க பணியாற்றினாங்க. அதை அவங்க வெளிப்படையாக சொல்கிறாங்க, நான் எங்களால் தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க, எங்களுடைய கோரிக்கையை உங்களுடைய வாக்குறுதியாக நீங்கள் சொன்னீங்க, இது உங்கள் கோரிக்கை இல்லை, இது எங்களுடைய கோரிக்கை, நாங்கள் நிறைவேற்றோம்னு சொல்லி தான் ஸ்டாலின் சொன்னார். அப்படிப்பட்ட ஸ்டாலின் இன்னைக்கு எங்கே போனார்? ஸ்டாலினை வர சொல்லுங்கன்னு ஒரு தாய் அந்த போராட்ட களத்திலேருந்து ஒரு அம்மா பஸ்ஸில் ஏற்ற சொல்ல அங்கே பேசின அது வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாக போயிட்டு இருக்கு. அதாவது அவங்க வேதனை தாங்க முடியாமல் அவங்க வந்து அந்த கொச்சையாக அவங்க வந்து அவங்க வந்து ஒரு கொச்சையாக பேசக்கூடியவங்களோ இல்லை பேசணுன்ற நோக்கம் உடையவங்களோ இல்லை, ஆனால் அவங்க வேதனை, அவங்கள படுத்தின கொடுமை, இந்த போலீஸினுடைய அடக்குமுறை, ஸ்டாலினுடைய பாராமுகம், இதையெல்லாம் பார்த்து அவங்க வந்து கொந்தளிச்சு பேசுகிற நிலைமையில் இருக்காங்க. இதுதான் வந்து இன்னைக்கு மக்களுடைய மனநிலை. இன்னைக்கு ஸ்டாலினுக்கு யார் ஓட்டு போட்டாங்களோ, ஸ்டாலினை யார் முதலமைச்சராக்கணும்னு விரும்பினாங்களோ, யா ஸ்டாலினை வந்து இன்னைக்கு ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் அவங்க பையனை கொண்டு வர்றதுக்கு இவங்க விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க இன்னைக்கு கொந்தளிச்சிருக்கிறாங்க. இந்த கொந்தளிப்பை அடக்கிறதுக்கு கூட இவங்க முயற்சிக்காம இவங்க என்னன்னு இவங்க வந்து அவங்கள விரட்டி அடித்து, உங்களால் என்ன செய்ய முடியும், நான் முதலமைச்சர் ஆகிட்டேன், என் பையன் துணை முதலமைச்சர் முதலமைச்சர் ஆகிட்டான், நீங்கள் எங்கள் ரோட்டில் எந்த நிலையில் இருந்த எங்களுக்கு என்னன்னு சொல்லி ஒரு ஏளனத்தோடு இன்னைக்கு இந்த அரசாங்கம் பார்க்குதுன்னு அவங்க வேதனைப்படுறாங்க.